அன்பான தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இவன் உங்கள் தமிழ் பிரபாகரன். மேல்பாதி திரௌபதி அம்மன் கோயில் பிரச்சனை. தாழ்த்தப்பட்ட மக்கள் அந்த கோயிலுக்குள்ள அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. இது சிலர் ஏற்றுக்கிட்டாலும் பலரால் அதை ஏற்க முடியாத சூழ்நிலை இருக்கும். ஆனால் நியாயப்படி ஒரு விஷயத்தை நாம் அதை பார்க்கணும்னா அங்கே என்ன நடக்குது, என்ன காரணத்துக்காக இது தூண்டப்பட்டது, யார் ஆட்சி செய்கிறா அப்படின்னு நம்ம நிறைய விஷயங்களை பார்க்க வேண்டியது இருக்குது. தாழ்த்தப்பட்ட மக்கள் சொல்லக்கூடிய பறையர்களுக்கு பிரபாகரனாகிய நான் சொல்ல கடமைப்பட்டது. உங்களுக்கு ஒரு சில தெளிவை கொடுக்க வேண்டியது என்னோட கடமையாகும். நம்ம தமிழகத்தில் உள்ள ஒவ்வொரு சாதிக்கும் ஒரு வழிபாட்டு முறை இருக்குது, ஒரு பண்பாடு அடையாளம் இருக்குது. இதை யாரையும் ஒன் ஒருத்தருக்கு ஒருத்தர் இதை மாற்றிக்கவோ அல்லது அழிச்சிக்கவோ கூடாது. பறையர்களுக்கு காந்தாரி அம்மன் போல வன்னியர்களுக்கு திரௌபதி அம்மன். இது வழிபாட்டு முறை மாறுவதால் என்ன ஆகும் அப்படின்னா, நம்மை சார்ந்த வரலாறு மாற்றி எழுதப்படும், தவறாக சித்தரிக்கவும் படும். இப்போ இருக்கிற ஆட்சியே வந்தேரி தெலுங்கர்களுடைய ஆட்சி நடந்துகிட்டு இருக்கு. நம்மளை சுற்றி இருக்க பல பிரச்சனைகளுக்குள்ள கோயிலுக்கு எனக்கும் அனுமதி உண்டு, எனக்கு இதில் உரிமை இருக்கு. உரிமை தமிழகத்தில் பிறந்த தமிழனாக பிறந்த அத்தனை பேருக்கும் அத்தனை கோயில்களும் வழிபடுவதற்கு விருப்பப்பட்டால் உரிமை உண்டு, விருப்பத்தோட. ஆனால் நாம் யார், நம்மளுடைய வரலாறு என்ன, நம்மளுடைய கலாச்சாரம் என்ன, நம்மளுடைய வழிபாட்டு முறை என்னங்கிறத எந்த ஒரு அடிப்படை அறிவும் இல்லாமல் நாம் எதுக்குள்ளேயும் தலைய விடக்கூடாது. நாங்கள் வந்து திரௌபதி அம்மனை தான் கும்பிடுவோம் அப்படின்னா அந்த மக்கள், அந்த வன்னிய மக்களை அந்த வணங்கக்கூடிய அந்த வன்னிய மக்களுக்கு பாத்தியப்பட்ட அந்த கோயிலை நீங்கள் வழிபடுவதை விட திரௌபதி அம்மனை கோயிலுக்கு அரசாங்கத்தை நிர்பந்திங்க. எங்களுக்கு ஒரு கோயிலை கட்டி கொடுங்க, எத்தனையோ பொது இடம் இருக்கு, அரசு பொது சொத்து இருக்கு, அந்த இடத்துல எங்களுக்கு கோயில் கட்டி கொடுங்க, நாங்கள் அதை வந்து வழிபாடு செஞ்சு அதை நாங்கள் டெவலப் பண்ணிக்கிறோம்னு சொல்லி நீங்கள் அப்படி தான் கேட்கணும். அதுதான் நியாயமும் கூட. ஒரு அரசு அதுதான் செய்யணும். ஆனால் இங்கே எல்லாம் என்ன நடக்குது அப்படின்னா, ஏற்கனவே இருக்கிற வரலாற்று திரிப்பு கூட இதையும் சேர்த்துக்கிட்டாங்க. இப்போ இது இதை செய்யறதுக்கு காரணம் என்ன? இது அரசாங்கம், ஒரு அரசாங்கம் இதை செய்யறதுக்கு காரணம் என்ன? இந்த மாதிரி ஒரு ஒரு ஜ மத கலவரத்தை, ஜாதி கலவரத்தை உண்டு பண்ணி பறையர்களை வந்து திரௌபதி அம்மனை வழிபடுறது வைக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, குறிஞ்சாங்குளத்துல காந்தாரி அம்மன் வழிபாட்டுக்கு தெலுங்கர்களுக்கும் பறையர்களுக்கும் பிரச்சனை நடந்தது. அங்கே பறையர்களை தெலுங்கர்கள் கொன்னுட்டாங்க. அங்கே வந்து அரசாங்கம் தலையிட்டு ஒரு நியாயமான விஷயத்தை செய்யணுங்கிறது ஏன் செய்யணும்னா, காந்தாரி அம்மன் வழிபாடு என்பது பறையர்களுக்கே உரியது.
அதில் கே கேட்பதோ அல்லது அரசாங்கத்திடம் கேட்டு பெறுவதோ இல்லை கோயிலை கட்டுவதோ அதற்கு அத்தனை உரிமையும் இருக்குது. ஆனால் இங்கே அப்படி கிடையாது. அந்த ஒரு விஷயத்தை மறைப்பதற்காகவும் திரௌபதி அம்மன் கோயிலுடைய சொத்துக்களை பொது சொத்தாக இருந்தால் தான் அதை அபகரிக்க முடியும். இப்போ வந்து ஒரு குறிப்பிட்ட சாதி மட்டும் அதை அந்த வழிபாட்டு முறையை கையில் வச்சுக்கிட்டு அந்த பண்பாட்டை கையில் எடுத்துகிட்டு அந்த கோயிலை நிர்வகிச்சுக்கிட்டு இருந்தாங்கன்னா அது பொது சொத்தாக எடுத்து அனுபவிக்க முடியாது. அப்படிங்கிறதுக்காக பறையர்களை தூண்டி விட்டு அந்த கோயிலுக்குள்ளே போக சொல்லி எல்லாருக்கும் அங்கே வழிபாடு செய்யறதுக்கு உரிமை இருக்குன்னு சொல்லி அதை அரசியல் இந்து சமய அறநிலைத்துறைக்கு உள்ளே கொண்டு வந்து அந்த ஒரு தனிப்பட்ட சாதிக்கும் இல்லை அந்த கோயிலை அந்த சொத்தை அபகரிப்பதற்காக திட்டம் தீட்டி நடத்தப்பட்டது தான் இந்த திரௌபதி அம்மன். பிற்படுத்தப்பட்ட மக்கள் பறையர்கள் வந்து வழிபடுவதற்காக பிரச்சனையை கிளப்பிவிட்டது.